வணக்கம், வாழ்க வளமுடன். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டி ஆஸ்பத்திரி எங்கேயுமே இருக்காது. இன்றைக்கி ஃபுட்டு ஹேபிட் எல்லாமே மாறிடுச்சு. எங்கே பார்த்தாலுமே ஃபெர்டிலிட்டி ஹாஸ்பிட்டல் தான். செயற்கை கருத்தருத்தல் மையம் அப்படின்னு 15 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா வாடகை தாய் சரகேசி சிஸ்டம், வாடகை தாய் 15 லட்சம் 20 லட்சம். இதுக்கெல்லாம் எல்லா காரணமும் ஃபுட்டு அடல்ட்ரேஷன், யூடியூப்பை பார்த்து கெட்டு குட்டிச்சவராக போகிறது, இளமையிலேயே எல்லா கெட்ட பழக்கத்துக்கும் அடிமையாகி தன்னுடைய சக்தியை இழக்கிறது. ஓகே, எனக்கு குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இந்த செலவெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு முன்னால் நான் சொன்னதை பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா சூரியன், குரு, சுக்கிரன் ஒவ்வொரு பிளானட்டுமே ஒரு டிகிரியில் உட்காந்துருப்பாங்க. இதையெல்லாம் கூட்டணும். ஒரு பாக்ஸுக்கு 30 டிகிரி மேஷத்துலேருந்து கணக்கு பண்ணணும். உதாரணமாக 75 டிகிரியாக இருக்குன்னு வைங்க. அப்போ வந்து மிதுனத்தில் வந்து விழுகும். மிதுனம் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் ஆண் ராசி. ஸோ இந்த டிகிரி விழுகக்கூடிய டிகிரி ஆண் ராசியாக இருந்தால் ஆணுக்கு நிச்சயமாக குழந்தை உண்டு என்று அர்த்தம். அதே மாதிரி பெண்ணுக்கு பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா சந்திரன், குரு, செவ்வாய் இந்த 3 டிகிரியை கூட்டணும். கூட்டி உதாரணமாக பார்த்தீங்கன்னா 185 டிகிரின்னு வைங்க. அப்போ ஏழாவது கட்டத்தில் வந்து விழுகும். ஏழாவது கட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா துலாமில் வந்து விழுகும். துலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் ஆண் பெண் ஆண் பெண் ஆண் ராசி. ஸோ இந்த பெண்ணுக்கு வந்து ஆண் ராசி வந்து விழுந்தது அப்படின்னா வந்து 50% தான் வாய்ப்பு. ஆணுக்கு பிரச்சனை இல்லை, பெண்ணுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த டிகிரி பாகை விழுகிறது ஆணுக்கு ஆண் ராசியிலும் பெண்ணுக்கு பெண் ராசியிலும் விழுந்தால் குழந்தை உண்டு என்று அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். சரிங்க, எப்போது குழந்தை பிறக்கும் அடுத்த கேள்வி ஆச்சுங்களா. அப்போ குழந்தை பிறப்புக்கு காரணம் ஜோதிட முறைப்படி 5ஆம் பாவகத்தினுடைய அதிபதி, அது ஒரு பிளானட்டு. குழந்தை பிறப்புக்கு காரணம் வந்து குரு. அந்த 5வது பாக்ஸில் வந்து ஒரு பிளானட் இருக்கும். அது அந்த 5ஆம் பாவத்தை ஒவ்வொரு பிளானட்டுக்கும் பார்வை இருக்குது. அது ஜோதிடத்தை படிக்கிறப்ப தெரியும். அதை பார்க்கும் கிரகங்கள் இத்தனை பிளானட்ஸோட டிகிரியை வந்து நம்ம கூட்டணும்.
கூட்டி அது எந்த பாக்ஸ் எந்த ராசியில் வந்து விழுகுதோ, உதாரணமாக 335ன்னு வைங்க, 335ன்னா அது மீனத்தில் வந்து விழுகும். இந்த மீன ராசியில் குரு வரும் பொழுது குழந்தை ஏற்படும். அந்த மாதிரி நேரத்தில் வந்து சனி அங்கே வந்தது அப்படின்னா வந்து குழந்தைக்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லி ஜோதிட முறைகள் சொல்லுது. அந்த குரு வர்றப்ப பார்த்திங்கன்னா அந்த டிகிரியில் எந்த மாதம் அந்த மாதிரி நம்ம வந்து கணக்கு பார்த்து சரியாக சொல்ல முடியும். சரி, குழந்தை பிறக்குமா, குழந்தை எப்போது பிறக்கும், எத்தனை குழந்தைகள்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கு என்ன பதில்னா, 5ஆம் பாவகத்தினுடைய அதிபதி, 9ஆம் பாவகத்தோட அதிபதி, 4ஆம் பாவத்தோட லார்டு, இந்த 3 பேருடைய டிகிரியை கூட்டணும். கூட்டி வருகின்ற ராசியில் எத்தனை நவாம்சம் போயிருக்கோ அத்தனை குழந்தைகள். அப்போ வந்து ஒரு ராசிக்கு வந்து 30 டிகிரி, இப்போ வந்து 75ன்னு வைங்க, அது மூணாவது ராசியில் 15 டிகிரி போகுது. அப்போ நான் 3 12, 4 2 8, 13.20 வருது. அப்போ 5, கிட்டத்தட்ட 4 குழந்தைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ 4 குழந்தைகளுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்கிறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு ஒரு குழந்தை தானே அப்படின்னு பிறந்தது அப்படின்னு கேட்பாங்க. So it is his mistake, அவ்வளோதான். குழந்தை பெற்றுக்கொள்ளாத அவங்களுடைய தவறு. இதுதான் உங்களுடைய குழந்தை பிறக்குமா, எப்போது பிறக்கும், எத்தனை குழந்தைகள் அப்படிங்கிற கேள்விக்கு இதுதான் உரிய பதில். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.